ஜெயா, சந்திரசேகர் எல்லாருமே இருக்காங்க. அங்கே வெளியே பேட்டி எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. போயிட்டு உட்காந்துட்டே இருக்காங்க. அவங்க கொஷின் கேட்டுகிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் தூயநாதன் சார்கிட்ட நீங்கள் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே லைவ் போயிட்டுருக்கு, நீங்கள் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ கூட ஜெயா எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன நீங்கள் அமைதியாக இருக்கீங்க? நீங்கள் மீட்டிங்க்கு நீங்கள் எல்லாரையும் நீங்கள் தானே கூப்பிட்டீங்க, என்ன அமைதியாக இருக்கீங்க? மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பயும் அமைதியாக இருக்காங்க. என்ன ஜெயா நீ அமைதியாக இருக்க, எதுக்காக இவங்கெல்லாம் வர சொன்ன, ஏதாவது பேசு ஜெயா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறார். அப்பா கூட எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாகவே இருக்காங்க. என்ன ஜெயா என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் கேட்குறாரு. என்னம்மா என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க? நான் மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லி தானே எல்லாரையும் வர வச்சிங்க, மன்னிப்பு மட்டும் கேளுங்க. அது கூட என்னது, நான் இசைக்கடல் தூயநாதன் சார்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ஜெயாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. சொல்கிறாங்க, யாரு நான் மன்னிப்பு கேட்கணுமா? அதெல்லாம் கேட்க முடியாது. உண்மையிலேயே அந்த தூயநாதன் இதெல்லாம் பண்ணான், எத்தனையோ பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சான், நான் சொன்ன எல்லா விஷயம் உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. பவானி, சந்திரசேகர் எல்லாருமே என்ன ஜெயா இப்படி பேசிட்ட அப்படின்னு சொல்கிறாரு. பேசிட்டு ஜெயா பயங்கர கோவமாக உள்ளே போயிட்டாங்க. ஏன் ஜெயா இப்படி பேசின, நீ என்ன சொன்ன, மன்னிப்பு கேட்குறேன்னு நினச்சி தானே எல்லாரும் வந்தாங்க, நீ எதுக்காக இப்படி பேசியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இன்னும் பிரச்சனை பெருசாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி எல்லாரும் சேர்ந்து இன்னும் கத்துறாங்க. கண்டிப்பாக ஜெயா மன்னிப்பு கேட்டே ஆகணும் தூயநாதன் சார் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க பயங்கரமாக. எதுக்காக ஜெயா இப்படி பண்ண? நான் அப்படி தான் பண்ணுவேன், கண்டிப்பாக நான் மன்னிப்பு அவன்கிட்ட கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து தூயநாதன் சாரோட வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு கேட்குறாங்க, இங்கே பாருங்கள் உங்களை பற்றி சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு ஜெயா அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் எந்த தப்புமே பண்ணலை, என் ரசிகர்கள் என்னை பற்றி பேசினா அவங்கள சும்மா விட மாட்டாங்க, எனக்கு தெரியாது, அவங்க வந்துட்டு என் மேலே பழி போடுறாங்கன்னா அதுக்கு தேவையான ஆதாரத்தை வச்சுக்கிட்டு தான் பேசணும், ஆதாரமே இல்லாமல் எப்படி அவங்க பழி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தூயநாதன் சொல்கிறாரு. நான் எந்த தப்புமே செய்யலை, அப்படி நான் செஞ்சேன்னா அவங்க நிரூபிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. பயங்கரமாக கோவத்தோடு வராரு சக்தி. அங்கே என்ன நடந்திருக்குமோ, அம்மா எப்படி இருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராரு. காரில் வரும்போது இந்த நியூஸ் அப்படியே போயிட்டுருக்கு. காரில் பார்க்குறாங்க, அவன் வந்து கெட்டவன் தான், அவன் நான் சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த டிரைவர் சொல்கிறாரு, இந்த அம்மா ஏற்கனவே அவரோட இதில் 2-3 பாட்டு பாடியிருக்காங்க, அப்போ இந்த அம்மா மட்டும் ஒழுங்காவாக இருந்திருப்பாங்க அப்படின்னு டிரைவர் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பின்னாடி உட்காந்துட்டு இருக்க சக்திக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே ஷர்ட்டை பிடிச்சி அடிக்கிறாரு. அவங்க யார் தெரியுமா, என்னோட அம்மா அப்படின்னு சொல்கிறாரு. சாரி சார், சாரி சார், நான் ஏதோ தெரியாமல் பேசிட்டேன் சார், இனிமேல் அந்த மாதிரிலாம் பேச மாட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிரைவர் சொல்கிறாரு. நல்லா தெரிஞ்சுக்கோ, நாம் வந்து சோஷியல் மீடியாவில் சும்மா நாம் வந்துட்டு கமெண்ட் போடலான்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு பண்ணக்கூடாது, புரியுதா? அவங்கவுங்க சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கணும். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி யாராவது இருந்தால் நீ இப்படி பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி பயங்கரமாக கோவப்படுறாரு. சார் நான் தெரியாமல் பேசிட்டேன் சார், இனிமேல் அந்த மாதிரிலாம் பேச மாட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
பிரீத்தி சந்தோஷமாக அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அப்பா இங்கே என்ன நடந்து தெரியுமா? நம்ம நினச்சது எல்லாமே நடந்ததுப்பா. நான் அவ்வளோ சந்தோஷமாக அப்படியே பறக்கிற மாதிரி இருக்குப்பா. பொன்னி வீட்டை விட்டு வெளியே போயாச்சுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அவங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அவங்க அப்பாவுக்கு ரொம்ப மூட்டு வலிக்குது. உடனே அவங்க அம்மா தைலம் எடுத்தாந்து தேய்ச்சி விடுறாங்க. அப்பா என்ன இப்படி வலிக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு.